பீகாரில் நிதிஷ்குமாரினுடைய ஜேடியு கட்சியும் பாஜகவும் இணைந்து தற்போது ஆட்சி செய்து வருகிறது. தற்போது சட்டசபையில் நம்பிக்கை தீர்மானத்திற்கான வாக்கெடுப்பு நடக்கவிருக்கிறது. பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான பாஜக கூட்டணி அங்கே மீண்டும் ஆட்சி செய்ய வேண்டுமா, அதற்கு ஆதரவாக எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்களா என்பதை பார்ப்பதற்காக நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தவிருக்கிறார்கள். நூற்றி இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களை
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
வணக்கம். பீகாரில் நிதிஷ்குமாரினுடைய ஜேடியு கட்சியும் பாஜகவும் இணைந்து தற்போது ஆட்சி செய்து வருகிறது. தற்போது சட்டசபையில் நம்பிக்கை தீர்மானத்திற்கான வாக்கெடுப்பு நடக்கவிருக்கிறது. பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான பாஜக கூட்டணி அங்கே மீண்டும் ஆட்சி செய்ய வேண்டுமா, அதற்கு ஆதரவாக எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்களா என்பதை பார்ப்பதற்காக நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தவிருக்கிறார்கள். நூற்றி இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களை கொண்ட பாஜக ஜேடியு கூட்டணியில் பனிரெண்டு எம்எல்ஏக்களை காணவில்லை. குறிப்பாக அவா மார்ச்சோ அப்படிங்கிற கட்சியில் இருக்கக்கூடிய நான்கு எம்எல்ஏக்களை ஒட்டுமொத்தமாக காணவில்லை. ஒட்டுமொத்தமாக பதினாறு எம்எல்ஏக்கள் பாஜக ஜேடியு கூட்டணியில் தற்போது வரையிலும் எந்த ஒரு தகவலும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான சம்பவம். ஜேடியுவில் இருக்கக்கூடிய பனிரெண்டு எம்எல்ஏக்கள் ஆர்ஜேடியில் சென்று சாடினால் மிகப்பெரிய அளவில் வரலாற்று சாதனை மிக்க ஒரு விஷயம் பீகாரில் நம்பிக்கை வாக்கெடுப்பு தினத்தன்று நடக்கவிருக்கிறது. மகாகத்பந்தன் கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகிய போது ஆர்ஜேடி, காங்கிரஸ், சிபிஐஎம் ஒற்றைக்கட்டாக நின்றார்கள் என்பதுதான் தற்போது வரையிலும் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மையாக கருதப்படுகிறது. அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நூற்றி பதினான்கு இடங்கள் இருக்கின்றன, அதாவது நூற்றி பதினான்கு எம்எல்ஏக்கள். இந்த இதுவரையிலும் தகவல் இல்லாத பனிரெண்டு எம்எல்ஏக்கள் இவர்கள் வசம் சாடிவிட்டால் மிகப்பெரிய அளவில் குழப்பத்திற்குள்ளாவார்கள் பாஜக மற்றும் ஜேடியு கூட்டணி. ஏனென்றால் இவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஆறாக மாறிவிடும். மெஜாரிட்டியை காட்டுவதற்கான தேவையான இடங்கள் நூற்றி இருபத்தி இரண்டு. வருகின்ற நாட்களில் பீகாரில் நடக்கக்கூடிய அரசியல் மிகப்பெரிய அளவில் பாராளுமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய அளவில் பாராளுமன்ற தேர்தலிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். குறிப்பாக மக்கள் நிதிஷ்குமாருக்கு எதிராக தெருவோரங்களில் போராட்டம் நடத்துவதும் அவருடைய உருவ பொம்மையை எரிப்பதும் நாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. இப்பொழுது பனிரெண்டு எம்எல்ஏக்கள் ஜேடியுவிலிருந்தும் நான்கு எம்எல்ஏக்கள் அவா மோர்ச்சா கட்சியிலிருந்தும் வெளியேற்றம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஆர்ஜேடியுடன் கூட்டணி வைப்பார்களா அல்லது காங்கிரசுடன் கூட்டணி வைப்பார்களா என்கின்ற தகவலை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இல்லை, ஆபரேஷன் லோட்டஸ் மூலமாக அந்த பதினாறு எம்எல்ஏக்களையும் பாஜக விலைக்கு வாங்கி விடுமா என்பதையும் நாம் பார்க்கத்தான் போகிறோம். நம்பிக்கை வாக்கெடுப்பில் பீகாருடைய நிதிஷ்குமாருக்கு அந்த பனிரெண்டு எம்எல்ஏக்கள் வாக்களிக்காவிட்டால் அவர்கள் அடியோடு ஆட்சியை இழந்து விடுவார்கள். மீண்டும் மகாகத்பந்தன் கூட்டணி பீகாரில் ஆட்சிக்கு வரும். பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்களுடைய அரசியலில் என்ன நடக்கப் போகிறது. பீகாரில் மீண்டும் நிதிஷ்குமார் ஆட்சிக்கு வருவாரா? இது பாராளுமன்ற தேர்தலில் எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன அப்படிங்கிற செய்தியை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.